அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பாக்கியங்களையும் சரியாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பாக்கியங்களையும் ஒவ்வொரு நிஅமத்துகளையும் எப்படி நாம் பயன்படுத்தினோம், யூஸ் பண்ணினோம் என்று நாளை மறுமை நாளையிலே அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கப்படுவோம். எனவே அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பாக்கியங்களையும் சரியான இடத்திலே பயன்படுத்துவது கட்டாய கடமை. அந்த அடிப்படையிலே எமது பேச்சுவார்த்தைகள் இதை அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே அமைத்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சஃபைகள் இவைகளை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லியிருக்கிறது. சஃபைகள் என்று வரும் பொழுது 2 பேர் சேர்ந்தால் அது ஒரு சஃபை, 3 பேர் சேர்ந்தால் ஒரு சஃபை. இந்த சஃபைகள் எப்படி அமைய வேண்டும், ஒரு மனிதனின் பேச்சுக்கள் எப்படி அமைய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. பேச்சுடனும் சஃபையுடனும் சம்பந்தமான ஒரு விடயம்தான் இன்று எமது கையில் இருக்கக்கூடிய இந்த ஹேண்ட்ஃபோனாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதை எப்படி பாவிக்க வேண்டும் என்று மார்க்கம் எமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. இதை சரியான முறையிலே பாவித்தால் நிச்சயம் எமக்கு சிறந்த வெற்றியும் உலகத்திலும் மறுமையிலும் இருக்கின்றது. இதை பிழையான முறையிலே பாவித்தால் அதற்கு மாற்றமான மோசமான முடிவுகளும் உலகத்திலும் இருக்கின்றது, மறுமையிலும் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்றைய அமர்விலே இந்த ஹேண்ட்ஃபோனை எப்படி நாம் பயன்படுத்துவது, மார்க்கம் இது சம்பந்தமாக என்ன வழிகாட்டலை சொல்லி இருக்கின்றது என்பதை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் இந்த ஹேண்ட்ஃபோனை, தொலைபேசியை இரண்டு நோக்கங்களுக்காக வேண்டி இன்று பாவிக்கின்றான். ஒன்று, பேசுவதற்காக வேண்டி ஒருவர் பாவிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பேசுவதுடன் சம்பந்தமான சில வழிகாட்டல்களை இன்று உங்களுடன் பேசலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது, அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவருடன் நாம் பேச வேண்டும் என்றால் அதற்காக வேண்டி நாம் உரிய முறையிலே உரிய நேரத்தை தெரிவு செய்து அவரிடத்தில் நாம் பேச வேண்டும், அதற்கு கால் பண்ண வேண்டும். அவரை நாம் அணுகிவிட்டோம், அவருக்கு கால் பண்ணிவிட்டோம் என்றால் மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டல், ஒருவரிடத்தில் சென்றால் 3 தடவை அனுமதி கேட்க வேண்டும். ஒருவருக்கு நாம் கால் பண்ணுகின்றோம், 3 தடவை அவரது ஃபோன் ரிங் ஆகிவிட்டது, எமக்கு விளங்கிவிட்டது, அவர் அதற்கு மேலால் ஆன்சர் பண்ணவில்லை என்றால் அதற்கு மேலால் நாம் அவருக்கு கால் பண்ணக்கூடாது. அவர் அதற்கு ஆன்சர் பண்ணாவிட்டால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் வித்தியாசமான எண்ணங்களை நாம் கொடுக்கக்கூடாது. அவர் பெருமையாக இருக்கும், வேண்டுமென்றே எனக்கு ஆன்சர் பண்ணாமல் இருந்து விட்டார் என்று நாம் தப்பெண்ணங்களை உருவாக்கி விடக்கூடாது. மார்க்கம் சொல்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஈயாக்கும் வவ்வன் ஃபஇன்ன அக்தபுல் ஹதீஸ், உங்களுக்கு தப்பெண்ணத்தை நான் எச்சரிக்கின்றேன், தப்பெண்ணம் மிக மோசமான பேச்சு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவருடன் பேச வேண்டும் என்றால் அந்த இடத்தில் மஹ்ரமி அஜ்னபி என்பது எப்படி நேரடியாக இருக்கின்றதோ இதே போன்று போனிலும் பேசும் பொழுதும் மஹ்ரமி அஜ்னபி என்பது இருக்கின்றது. தனிமை என்பது பிசிக்கலாக எப்படி இருக்கின்றதோ இதே போன்று தனிமை என்பது போனிலும் இருக்கின்றது. இப்படியான முறையிலே மஹ்ரம் அல்லாத பெண்களுடன் பேச வேண்டிய தேவை ஏற்பட்டால் தேவையான அளவு மாத்திரம் நாம் பேசிக்கொள்ள வேண்டும். தேவைக்கு மேலதிகமாக நாம் பேசக்கூடாது. பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டல் சலாமை வைத்து நாம் ஆரம்பிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இது மார்க்கம் காட்டக்கூடிய மிக அழகான வழிகாட்டலாக இருக்கின்றது. ஒருவருடன் நாம் பேசுகின்றோம், அந்த சந்தர்ப்பத்தில் நான் யார் பேசுகின்றேன் என்று தெரியுமா என்று நாம் அவரிடத்தில் கேள்வி கேட்கக்கூடாது. எம்மை அவர் இனம் காணக்கூடிய, எம்மை அடையாளம் காணக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு ஒருவர் வந்தார், வந்து கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யார் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், அன என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன அன, நான் நான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வெறுத்தார்கள். ஒருவர் கால் பண்ணுகின்றார், தெரியாத சேவ் பண்ணாத நம்பர் ஒன்று வருகின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே நாம் உரிய முறையிலே எம்மை அறிமுகப்படுத்துவது மார்க்கம் காட்டக்கூடிய முக்கியமான வழிகாட்டலாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று மார்க்கம் காட்டக்கூடிய முக்கியமான வழிகாட்டல், முக்கியமான நபர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, விசேஷமாக பெற்றோருடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வரக்கூடிய கால் ஒன்று வருகின்றது. அனுமதி கேட்டு நாம் தேவையான அளவு மாத்திரம் பேசிவிட்டு நாம் முடித்து கொள்ள வேண்டும். இன்று இருக்கக்கூடிய உறவுகள், அதனுடன் இருக்கக்கூடிய தொடர்பாடல்கள் மிக குறைந்து போன காலம். பிசிக்கலாக நாம் ஒன்று சேர்ந்து, நாம் கெதரிங் பண்ணி ஒன்று சேர்ந்து பெற்றோரும் பிள்ளைகளும் பேசுவது மிக குறைவான காலம். நண்பர்களுக்கு இடையிலே ஒன்று சேர்ந்து அவர்கள் பேசிக்கொள்வதும் மிக குறைவான காலமாக இருக்கின்றது. அதிலே இருக்கக்கூடிய இன்பமும் இன்று குறைந்து போய்விட்டது. காரணம், முன்னால் இருக்கக்கூடிய நபர்களுடன் நாம் சந்தோஷமான பிரயோஜனமான விடயங்களை பேசுவதை விட எங்கோ இருக்கும் நபர்களுடன் பேசி சந்தோஷமாக இருப்பதற்கும் பிரயோஜனம் அடைவதற்கும் நாம் முயற்சிக்கின்றோம். எங்கோ இருந்து வந்த ஒரு கோலுக்கு அட்டன் பண்ணி முன்னால் இருப்பவர்களுடைய சந்தோஷத்தை, அவர்களிடம் எடுக்க வேண்டிய சுகத்தை, அவர்களிடம் எடுக்க வேண்டிய பிரயோஜனத்தை நாம் இழந்து விடக்கூடாது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை, மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். இது மார்க்கம் காட்டக்கூடிய மிக முக்கியமான வழிகாட்டலாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, Phone பாவிக்கும் பொழுது ஃபோனிலே காணப்படக்கூடிய ரிங்கிங் டோன் என்பது மிக முக்கியமானது. மியூசிக் என்பது அது ஷைத்தானுடைய ஒரு ஓசையாக இருக்கின்றது. ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது, மியூசிக் ஒரு மனிதனது உள்ளத்திலே நயவஞ்சகத்தன்மையை உண்டாக்கும் என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த மியூசிக் ரிங்கிங் டோனை நாம் குறைத்து அது அல்லாத வேறு சப்தங்களை நாம் வைத்து கொண்டால் எமது ஈமானுக்குரிய பாதுகாப்பு அதிலே இருக்கின்றது. விசேஷமாக மஸ்ஜிதுக்கு வரும் பொழுது ரிங்கிங் டோன் போட்டுக்கொள்வது, மற்றவர்களுக்கு தொந்தரவாக கூடிய முறையிலே எமது போனுடைய ரிங்கிங் டோனை அமைத்துக் கொள்வது, இது மார்க்கம் தடுத்த, மார்க்கம் எச்சரித்த மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இருக்கின்றார்கள், சஹாபாக்கள் ஓதிக்கொண்டிருந்தார்கள். அந்த சப்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கஷ்டமாக இருந்தது. வெளியில் வந்தார்கள், வந்து சொன்னார்கள், அவர்களது ஓதலை கேட்டு சொன்னார்கள், நீங்கள் உங்களது ரப்புடன் நீங்கள் ரகசியம் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒருவர் ஓதக்கூடிய ஓதல் இன்னும் ஒருவருக்கு கஷ்டமாக தொந்தரவாக அமைந்துவிடக்கூடாது. ஒருவருடைய சப்தத்தை விட இன்னும் ஒருவர் சப்தத்தை உயர்த்தி ஓதக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுவதற்கே அப்படியான வழிகாட்டலை காட்டினார்கள் என்றால், அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த ஃபோனுடைய இந்த மியூசிக்குடைய ரிங்கிங் டோன் என்பது அதனுடைய சட்டத்தை நாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று நாம் ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் அந்த சந்தர்ப்பத்திலே அவருடன் பேசுவது அது மிக பெரும் அமானிதம். அவருடைய அனுமதி இல்லாமல் நாம் எமது ஸ்பீக்கரை ஒன் பண்ணிவிடக்கூடாது. அவருடைய அனுமதி இல்லாமல் நாம் ஸ்பீக்கரை ஒன் பண்ணிவிடக்கூடாது. நாம் காரிலே செல்கின்றோம், அந்த சந்தர்ப்பத்திலே ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணி இருக்கின்றோம் என்றால், அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது காரிலே மற்றவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் நாம் அவருடைய அனுமதி இல்லாமல் நாம் அந்த போனை பேசக்கூடாது, அமானிதம். இதே போன்று இதைவிட ஒரு கட்டம் தாண்டி அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதை ரெக்கார்ட் பண்ணுவது, அவரது அனுமதி இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணுவது கூடாது. இது மிக பெரும் ஒரு மோசடி, இது மிக பெரும் ஒரு மோசடியாக இருக்கின்றது. அவரது அனுமதி இல்லாமல் அவர் பேசும் பொழுது அவருடைய வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணுவது இது மார்க்கம் தடுத்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்படியான ஒழுக்கங்களை நாம் பேசும் பொழுது கடைபிடிப்பது கட்டாய கடமையாக இருக்கின்றது. எதிர்வரக்கூடிய அமர்வுகளிலே இது சம்பந்தமான சில விடயங்களை பேசி நாம் இந்த போனுடைய சில விடயங்களை பேசி எமது ஈமானையும் எமது பக்குவத்தையும் தக்வாவையும் கூட்டிக் கொள்ளக்கூடிய வழிகாட்டலை பேசலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான விடயங்களை அறிந்து செயற்படுத்திய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.